Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 73:1. சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் நல்லவர். எந்த சூழ்நிலையிலும் நம் இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தம் என்றால் பரிசுத்தம். அந்த பரிசுத்தமான இருதயத்தை தான் தேவன் கேட்கிறார். நம் தேவன் ஏன் இருதயத்தை கேட்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஏனென்றால் இருதயம் என்பது தேவனுக்கு பிரியமானது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒரு மனிதன் பாவம் செய்வதும் அந்த இருதயம்தான் காரணம். பாவம் செய்யாமல் இருக்கிறதற்கும் அந்த இருதயம்தான் காரணமாக இருக்கிறது. நம்முடைய இருதயம் தன் சுயத்தில் செல்வதை பார்க்கிலும் இயேசு கிறிஸ்துவின் செம்மையான வழிகளில் செல்வதே மேன்மையானது. தேவன் வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறார். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன் என்று வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறார். தேவன் இன்றைக்கு நம்முடைய கதவை தட்டுகிறார். அதாவது நம்முடைய இருதயத்தின் கதவு. என் மகனே, மகளே, நீ பாவம் செய்யாதே, உன் இருதயத்தை பரிசுத்தமாக்கதான் உன் இருதயத்தில் வாழ்கிறேன் என்று கேட்டால் என்ன பண்ணிருப்போம்? இல்லை ஆண்டவரே, நான் பாவத்தில் தான் இருப்பேன், அசுத்தமான வாழ்க்கையில்தான் இருப்பேன் என்று சொல்வீர்களானால் நிச்சயமாக தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. பிசாசினுடைய ஆளுகைதான் உங்கள் வாழ்வில் இருக்கும். ஒருவேளை தேவனே நான் செய்வது பாவம் என்று உணர்கிறவர்களாக தேவனை தன் சொந்த இரட்சகராக தன்னுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டால் பரிபூர்ண ஆசீர்வாதங்களால் நிரப்புவார். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளிலும் ஜெயத்தை காண்பீர்கள். உங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குவார். நம்முடைய இருதயம் பரிசுத்தமாவதற்கு நம் தேவனுடைய வசனங்களை கைக்கொண்டு தன் இருதயத்தில் வைக்க வேண்டும். அப்பொழுது நம் இருதயத்தில் தேவன் வாழ்வார். சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். ஆமீன்.